Friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் இது அவ்வளோதான் பண்ணணும்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஒரு கப் அவலும் ஒரு கப் தேங்காய் மட்டும் இருந்தால் போதும். டக்குன்னு நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபி நம்ம பண்ணிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட்டோ ஃப்ரெண்ட்ஸோ திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னா அவல் மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு நம்ம இதை பண்ணிடலாம். இதை எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாகாம இதில் இருபது முந்திரி பருப்பும் இருபது பாதாம் பருப்பும் எடுத்திருக்கேன், அதில் சேர்த்திக்குவோம். நெய்யில் முந்திரியும் பாதாம் பருப்பையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை நான் வதக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்குவோம். அதே பாத்திரத்தில் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வெள்ளை அவலை நம்ம நெய்யில் வறுத்துக்குவோம். அவலோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவளோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே லோ ஃப்ளேம்லேயே இந்த தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நெய்யில் வறுத்துக்கலாம். அவளை பார்த்திங்கன்னா நம்ம தனியாகவே வறுக்க வறுக்க நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா நான் நல்லா வறுத்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுருவோம். வெள்ளை பாகுவோட அவளையும் தேங்காயும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். வெள்ளை பாகு பார்த்திங்கன்னா அவலும் தேங்காயும் பாருங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ இது கூட நான் பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதில் சேர்த்திடுவோம். சரி, முந்திரி பாதாம் பருப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு மேலே நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு கப் அவலும் ஒரு கப் தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாலும் சரி, நம்ம வீட்டுக்கு திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், அவல் மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். நீங்களும் இதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.